Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ தேவையில்லை, உன்னிடம் ஒன்றுமே இல்லை. உன்னிடம் பழகினால் எனக்கு என்ன லாபம் என்று நினைத்தவர்கள் எல்லாம் வியந்து பார்க்கும் வகையில் உன் வாழ்க்கையின் நிலை மாறப்போகிறது. உன்னுடைய கர்வம் உயரப்போகிறது. உனக்கான சந்தோஷங்கள் திரும்ப கிடைக்கப் போகிறது. எதிர்பார்த்து வந்தார்கள், ஆனால் உன்னிடம் இல்லை என்று தெரிந்தவுடன் உன்னை விட்டு விலகிச் சென்றவர்கள். இப்பேற்பட்ட உறவு உனக்கு தேவையா? இல்லை, இனி வந்தாலும் அவர்களை சேர்த்து கொள்ளாதே, அதுதான் உனக்கு நல்லது. எந்த உறவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, எதையும் எதிர்பார்க்காமல் வருபவன்தான் உண்மையான பாசத்துடனும் அக்கறையுடனும் இருப்பவன். அடுத்தவர் பேசும் காயமான வார்த்தைகளை நினைத்து உன்னை நீயே ஒரு கணக்கு போட்டுக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையும் இப்படித்தான் ஆகிவிடும் என்று நீயே முடிவு செய்து கொள்ளாதே. நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் திரும்பவும் எல்லாம் கிடைக்கும். உன் வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்கும். நான் உனக்கு தருகிறேன். முடிந்தது முடிந்துவிட்டது. இனி அடுத்த கட்டம் என்ன நடக்கப் போகிறது என்பதை மட்டும் வேடிக்கை மட்டும் பார். உன்னுடைய முயற்சியை போட்டு அதற்கான பலனுக்காக காத்து கொண்டு மட்டும் இரு. நான் உனக்கு அதற்கான பலனையும் அதற்கான சந்தோஷத்தையும் உன் மீது நான் தெளிக்கிறேன். அள்ளிக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.